உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசுறது எதுனா மாத பலன்கள். மாத பலன்கள் வரிசையில் இந்த வருடத்தின் கடைசி மாதமான டிசம்பர் மாத பலன்கள் கன்னி ராசிக்கோசரம் நாம பேசுறோம். இப்போ இந்த மாத கிரக அடைவுகள் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். கன்னி ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறாங்க. விருச்சக ராசியில சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் ஆப்பட்டது மகரத்துல, கும்பத்துல சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைஞ்சு இருக்கிறாங்க. மீனத்துல ராகு பகவான், ரிஷபத்துல குரு பகவான் வக்கரம். அதே சமயத்தம் கடகத்துல செவ்வாய் பகவான் நேச்சமும் வக்கரம் அடைஞ்சு இருக்கிறாங்க. அப்ப கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்தில் எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எதை பெண்டிங் வைக்கலாம், இதை தெரிஞ்சுக்கணும் நீங்க. அப்ப இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் எங்க இருக்கிறான்னு பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் ஆப்பட்டது லக்னத்துக்கு 3ஆம் இடத்தில் விருச்சகத்துல அந்த புதன் இருக்கிறாங்க. அந்த புதன் பகவானை குரு பகவான் ஆப்பட்டது ரிஷபத்திலிருந்து 7ஆம் பார்வையாக அந்த புதனை பார்த்துடுறாங்க. அப்ப உங்களுடைய ராசிநாதனை குரு பார்த்துட்டாரு. இது நல்ல டைம், இது வந்து அற்புதமான டைம். அப்ப உங்களுக்கு அந்த புதன் அப்படிங்கிறவங்க அறிவு, உங்களுடைய யோசனை, நீங்க ஒரு முடிவெடுக்கிறது, ஒரு விஷயத்தை செய்வது, இதுல வந்து எந்த ஒரு தடைகளும் இல்லாமல் கிளியராக ரொம்ப திருப்தியாக செய்வதற்கு உங்களை விடும். இந்த சமயத்துல ஒரு முடிவு எடுத்தாலும் சரி, ஒரு விஷயத்தை பேசி முடிவு பண்ணினாலும் சரி, 4 பேர்த்துக்கு ஒரு வழிகாட்டினாலும் சரி, இந்த சமயம் உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும். கன்னிராசிக்காரங்களே, இந்த பீரியடை அருமையா இருக்குது, நீங்க பயன்படுத்திக்கோங்க. இது போக உங்களுக்கு வந்து 2ஆம் இடத்த அதிபதி, உங்களுக்கு 9ஆம் இடத்த அதிபதியும் பாக்யாதிபதியான சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் எங்க இருக்கிறாங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான மகரத்தில் இருக்கிறாங்க. அப்போ ஒரு சுபகிரகம் திரிகோணம் ஏறி இருப்பது நல்ல விஷயம். 5ஆம் இடத்துல திரிகோண ஸ்தானத்தில் இருக்கிறாங்க. அப்ப அந்த 5ஆம் இடத்து அதிபதி யாருன்னா சனி பகவான். அந்த சனி பகவானும் கும்பத்துல ஆட்சி பலத்தோடு இருக்கிறாங்க.
இது வந்து ரெண்டாவது நல்ல விஷயம். அப்போ திரிகோணம் என்பது என்னன்னா 1, 5, 9 இந்த ஸ்தானங்கள் திரிகோண ஸ்தானம். உங்களுக்கு 5ஆம் இடத்துல அந்த சுக்கிர பகவான், உங்களுடைய தனாதிபதியும் உங்களுடைய பாக்யாதிபதியுமான சுக்கிர பகவான் திரிகோண ஸ்தானத்தில் இருப்பது உங்களுக்கு யோகம். அப்ப அந்த திரிகோண ஸ்தானாதிபதி ஆட்சியாக இருப்பது ரெண்டாவது யோகம். மூணாவது யோகம் என்ன அப்படின்னா, குரு பகவான் 9ஆம் பார்வையாக மகர ராசியை பார்க்கிறாங்க. அப்ப 3 யோகங்கள் கன்னி ராசிக்காரர்களுக்கு. அப்ப உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய திறமை, உங்கள் திறமைக்குண்டான வேலை, உங்களுடைய முயற்சிகள், இது எல்லாத்துக்குமே இப்போ ஒரு நல்ல விடை கிடைக்கும். சக்கரை பொங்கல் சாப்பிட்ட மாற ஒரு திருப்தியை நீங்கள் இந்த பீரியட்ல அனுபவிக்க போறீங்க. கன்னிராசிக்காரங்களே, உங்களுடைய காட்டுல கண்டிப்பா மழை தான். ஏன்னா ஐந்தாம் இடத்து அதிபதியும் ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. உங்களுடைய தனாதிபதி பாக்கியாதிபதி 5ஆம் இடத்தில் இருப்பது யோகம், யோகமோ யோகம். அப்ப உங்களுடைய அறிவு, உங்களுடைய திறமை, உங்களுடைய முயற்சி, உங்களுடைய முயற்சிக்குண்டான வேலை, நீங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய வேலையில நீங்க ப்ரமோஷன் எதிர்பார்த்தா கண்டிப்பாக கிடைக்கும். இன்கிரிமெண்ட் எதிர்பார்த்தாலும் அது போக கண்டிப்பா இன்கிரிமெண்ட் கிடைக்கும். எதிர்பாராத சில விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். இது உறுதி, நிச்சயம். இது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாங்க, வக்ர நிவர்த்தி. அப்புறம் என்னங்க, தொழில் சூப்பரா இருக்கும், அமோகமா இருக்கும். பிசினஸ் பண்ணாலும் அந்த பிசினஸ்ல கடந்த காலங்கள்ல தொய்வு, அந்த பிசினஸ்ல நஷ்டம், ஒரு கான்ட்ராக்ட் பண்ண சைன் பண்ண பில்லு என்ன எனக்கு பாஸ் ஆகல, ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்க நஷ்டம் வந்துட்டு இருக்குது அப்படின்னாவே அது எல்லாமே இப்ப கிளியர் ஆகி உங்களுக்கு நல்லது நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் அற்புதமாக அருமையா இருக்குது. அப்ப இதற்கு முன்னாண்ட நடந்த காலங்களும் உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. அப்ப இந்த நேர காலத்துல ஒரு சிலர் ஆகப்பட்டது, எனக்கு டைம் சரியில்லைங்க, எனக்கு பிஸ்னஸ் சரியில்லை, எனக்கு குடும்பம் சரியில்லை, நான் போட்ட காசை எடுக்க முடியல, எனக்கு எல்லாமே கிரிட்டிக்கலா போயிட்டு இருக்குது, எது செய்யறதுனே தெரியல, எது செஞ்சாலும் பிரச்சனையா இருக்குது, எனக்கு சொந்த பந்தங்களும் சரியில்லை, ரிலேஷன்ஷிப்பும் சரியில்லை, அப்ப நான் எங்கேயுமே முட்டிக்கிறதுனே தெரியலையே அப்படிங்கிற குழப்பத்தில் இருக்கிறாங்க.
அவங்க வந்து அவங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை ஒரு முறை பார்த்து கொள்வது நல்ல விஷயம். அப்ப அந்த ஜென்ம ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புத்தி எப்படி இருக்குது, தசைநாதன் உங்களுடைய ஜாதகத்துல எங்க இருக்கிறாங்க, புத்திநாதன் எங்க இருக்கிறாங்க, அந்த புத்திநாதனும் தசைநாதன் எப்படி வேலை செய்யறாங்க, இதை நீங்க பார்த்துக்கிறது நல்லது. அப்படி நீங்க பார்க்கணும்னு நினைச்சா கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணி நீங்க பார்த்துக்கோங்க. அதே சமயத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 7ஆம் இடத்துல ராகு இருக்கிறாங்க, உங்களுடைய ராசிலேயே கேது இருக்கிறாங்க. அப்ப உங்க ராசியில் இருக்கக்கூடிய கேது உங்களுடைய முயற்சிகளையும் உங்களுடைய முன்னேற்றத்தையும் உங்களுடைய வளர்ச்சியையும் குழப்பி விட்டுருவாரா, இல்லை தடுங்கல் பண்ணிடுவாரா இப்படி நினைச்சீங்கன்னா கண்டிப்பா தடுங்கலும் பண்ண மாட்டாரு, குழப்பையும் விட மாட்டாரு. அப்ப அந்த கேது பகவான் தன்னுடைய வேலையை செய்ய இயலாத அளவுக்கு குரு பகவான் அந்த கேது பகவானை பார்த்துடுறாங்க. அப்ப அந்த கேது பகவான் சுபமாயிடுறாங்க. அப்ப அந்த கேது பகவானால உங்களுக்கு பிரச்சனை இல்லை. இது போக அந்த ராகு பகவானால ஏதாவது தொந்தரவுகள் வருமா அப்படின்னா வரும். வந்தாலும் பெரிய பிரச்சனைகளோ பெரிய குழப்பத்தில பண்ணி விட்டுருவாங்களோ அப்படிங்கிற சூழ்நிலை இல்லை. அப்போ உங்களுடைய ராசியை குரு பார்க்கறதுனாலையும் உங்களுடைய தனாதிபதியும் பாக்கியாதிபதியும் குரு பார்க்கறதுனாலையும் உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகள் உங்க கண்ணுக்கு தெரியும். அந்த பிரச்சனைகள்னால உங்களுக்கு பாதிப்போ சிக்கலோ தடுங்களோ கண்டிப்பாக வராது. அப்ப கன்னிராசியில பிறந்தவங்க வெளிநாடு போகலாம், வெளிநாட்டுக்கு விசா அப்ளை பண்ணலாம். வெளிநாட்டுல உங்களுக்கு திறமை இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த திறமையை கொண்டு வெளிநாட்டுல காட்டணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா காட்டி அதற்குண்டான சன்மானத்தை நீங்க பெறலாம். அதற்குண்டான வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாட்டுல உள்ளவங்க இப்ப சிங்கப்பூர்ல இருக்கிறீங்க, மலேசியாவில் இருக்கிறீங்க, ஆஸ்திரேலியாவில் இருக்கிறீங்க, கனடாவில் இருக்கிறீங்க, யூஎஸ்ல இருக்கிறீங்க, இது மாதிரி எந்த கண்ட்ரியில நீங்க வெளிநாட்டுல இருந்தாலுமே உங்களுடைய வாழ்க்கையில இதற்கு மேல நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள், வேலை விஷயம், பிசினஸ் விஷயம் எதுவாக இருந்தாலும் திருப்தியாக அதுல வந்து ஒரு படி நீங்க முன்னுக்கு வரக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குதோ இல்லையோ, கெட்டு போவதற்கு வாய்ப்புகள் இல்லை. அப்ப இந்த சமயத்துல வந்து நான் திருமணம் பண்ணலாமா? நீங்க கேட்கறது அருமையான கேள்வி. அப்போ உங்களுக்கு அந்த குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனாலையும் 5ஆம் இடத்தை பார்க்கறதுனாலையும் தாராளமாக வரக்கூடிய ஏப்ரல் மாசத்துக்குள்ள நீங்க திருமணம் பண்ணுங்க. பொண்ணு பாருங்க, மாப்பிள்ளை பாருங்க, ஏதோ நல்ல நாளை பார்த்து நிச்சயம் பண்ணுங்க. உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய டைம் தான் இப்ப நடந்துட்டு இருக்குது.
அப்ப இந்த காலகட்டத்தில் தாராளமாக சுபகாரியங்கள் பண்ணலாம். உங்களுக்கு 2 வருஷமா 3 வருஷமா சுபகாரியங்கள் தடைபட்டிருந்தாலுமே இந்த பீரியட்ல கண்டிப்பாக சுபகாரியம் நடக்கும். இப்போ கவலையே பட வேண்டியதில்லை. அதே சமயத்தில் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கும் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ உங்களால உங்களுடைய பெற்றவர்கள் உங்களை பார்த்து பெருமைப்படக்கூடிய டைம். அதே சமயத்துல உங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்குது. இது நாள் வரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாம இருந்துச்சு. இப்ப அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய பிரார்த்தனையும் சக்சஸ் ஆயிருச்சு அப்படின்னு அவங்க சந்தோஷப்படக்கூடிய காலம். இப்ப இந்த பீரியட்ல உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்குது. தைரியமாக எதுவாக இருந்தாலும் துணிந்து செய்யலாம். அதே சமயத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த 8ஆம் இடத்து அதிபதி வந்து 3ஆம் இடத்து அதிபதி செவ்வாய் நீச்சம். அப்ப இதனால பாத்தீங்கன்னா கொஞ்சம் வண்டி வாகனத்துல போறது கொஞ்சம் பார்த்து நிதானமாக போங்க. அடுத்தவங்களுக்கு ஜாமீன் போடுறதும் கொஞ்சம் பார்த்து யோசனை பண்ணி செய்யுங்க. அடுத்தவங்க பிரச்சனையை தூக்கி தோல்ல போட்டுக்க வேண்டாம். எது செஞ்சாலும் கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக செய்வது நல்ல விஷயம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த சமயத்துல எந்த தெய்வத்தை எங்களுக்கு கும்பிட்டா நல்லது அப்படின்னா நீங்க வந்து அந்த செவ்வாய் பகவானை, திருச்செந்தூர் முருகனை கண்டிப்பா கும்பிட்டு வாங்க. திருச்செந்தூர் போக முடியாதவங்க உங்க அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய அந்த முருக பகவானை கும்பிட்டு வர்றது நல்லது. கண்டிப்பா நேயர்களே நீங்க நல்லா இருப்பீங்க. உங்களுக்கு வரக்கூடிய அந்த 2025 புது வருடமும் நீங்க கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. என்னுடைய வாழ்த்துக்களும் கூட. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜோசியர் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.